திமுக கட்சிக்குள்ளேயே வந்து பல்வேறு சலசலப்புகளை நம்ம கேட்க முடியுது.
இப்போ வந்து அந்த விலகல் ஏற்படுறதுக்கு காரணம் திமுக சற்று பலவீனமாக இருக்கிறது. முதன்மையான பிரச்சனையை வந்து திரு துரைமுருகன் அவர்கள்.
துரைமுருகன் பிரச்சனையா தான் இருக்காரா சார்?
ஆமா, பிரச்சனையாக தான் இருக்காரு. கலைஞர் சமாதியில கும்பிட்டுட்டு அமெரிக்காவுக்கு பயணத்துக்காக போகும்போது எல்லா அமைச்சர்களும் வந்திருந்தாங்க, துரைமுருகன் வரல. ரஜினியை வந்து நூல் வெளியீட்டு விழாவில் வந்து அப்படி பேச வைத்ததே குடும்பம் தான். ஏவாவேலு வந்து தலைமை குடும்பத்துக்கு நெருக்கமானவர். கலைஞர் இருக்கும்போதே யார் வந்து அதிகமாக கட்சிக்கு செலவு பண்றாங்களோ அவங்க குடும்பத்துக்கு நெருக்கமாக இருப்பாங்க. திமுக தரப்பு தகவல்களை என்ன சொல்லுதுன்னா, துரைமுருகன் வந்து ஒத்துக்கல, ஏன்னா ரெண்டு துணை முதல்வர்னு வச்சா கூட அவர் தான் குடும்பத்துடைய இளவல், அப்ப அவருக்கு தான் வந்து உண்மையான துணை முதல்வராகவும் நான் டம்மி துணை முதல்வராகவும் இருப்பேன், என்னை எவனும் மதிக்க மாட்டான். இல்லை துணை முதல்வரே வைக்காம இருந்தீங்கன்னா ஓகே. இப்போ என்ன அமெரிக்காவில் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ டைம் ஸ்கொயரில் போட்டு இது ஒரு காமெடி ஆகி போச்சு. இந்த காமெடியெல்லாம் வந்து அவர்களுடைய இமேஜை தேவையில்லாமல் stalin அவர்களுடைய இமேஜை வந்து குறைக்குதுங்கிறது தான் திமுகவுடைய இமேஜை குறைக்குதுன்னு. துரைமுருகனுடைய வருத்தம் வந்து நியாயமானது. துரைமுருகன் ஒரு கால் கட்சியை விட்டு நான் ராஜினாமா பண்றேன், அரசியலிலிருந்து ஓய்வு பெறுறேன்னு சொல்லலாம். வாக்கை வந்து பணம் கொடுத்து வாங்குவது என்பது, பணம் கொடுக்கும் போதெல்லாம் யார் கொடுத்துருக்காங்க? நான் சொன்ன மாதிரி ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, இப்படிதான். துரைமுருகன் எந்த காலத்திலையும் மற்ற கட்சியுடைய மற்ற வேட்பாளர்களுக்காகவோ கட்சிக்காகவோ பெருசாக செலவு பண்ண மாட்டார். கே நேரு திரும்பி பார்த்து stalin அவர்களை பார்த்து, தலைவரை எனக்கு பின்னால நாற்பது எம்எல்ஏ இருக்காங்க, ஞாபகம் வச்சுங்கன்ட்டு போனார்.
உதயநிதி சொல்லும்போது வழிகாட்டி வழி கொடுத்து வழிவிட்டு நில்லுங்கள் அப்படிங்கிறாரு.
அதான் சொல்றேன், வெளியே போங்கன்னு அர்த்தம் அதானே.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழக அரசியல் பத்திரிகையினுடைய நிறுவனர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு trishakti sundararaman அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ, சொல்லுங்க.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. கூட்டணி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுக கட்சிக்குள்ளேயே வந்து பல்வேறு சலசலப்புகளை நம்ம கேட்க முடியுது.
இல்லை தெளி இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து மிக பலவீனம். ஏன் வந்து இந்த விசிகவுடன் விரிசல் மார்க்சிஸ்டுகள்லாம் வந்து மின் கட்டணம் இதெல்லாம் உயர்வெல்லாம் எதிர்த்து போராடுறாங்க? இவ்வளோ வருஷமாக அந்த அந்த மூணு வருஷத்தில் இது வரைக்கும் போராட்டமா இல்லை. இப்போ தான் சமீபத்தில் சில மாதங்களாக மார்க்சிஸ்ட் வந்து மின் கட்டணம், போக்குவரத்து துறை, அந்த அவங்களுடைய அந்த பென்ஷன் விஷயங்கள்லாம் வந்து போராட்டம் நடத்துது. இந்த மூணு வருஷமாக இந்த பிரச்சனை எல்லாம் இல்லையா? மின் கட்டண உயர்வு இது மூணாவது தடவை என்னமோ உயர்த்துறாங்க. முதல் ரெண்டு தடவையும் ஏன் வந்து மார்க்சிஸ்ட் போராடல? இப்போ வந்து அந்த விலகல் ஏற்படுறதுக்கு காரணம் திமுக சற்று பலவீனமாக இருக்கிறது. என்ன பலவீனமாக பிரச்சனை? துணை முதல்வராக உதயநிதி வர வேண்டும் என்று குடும்பம் நினைக்கிறது, தலைமை குடும்பம். அது ரைட்டா தப்பா நம்ம அவங்க அவங்க விருப்பம், அவங்க கட்சி அவங்க கொண்டு வராங்க.
அமைச்சர் மூர்த்தி முதல்வர் அமெரிக்கால இருந்து வந்த உடனே
ஆமாம், அதுக்கு முன்னால் வந்து முதல்வர் வந்து துணை முதல்வர் வந்து அவர் இன்னும் கோரிக்கை வலுத்திருக்கிறது, ஆனால் பழுக்கவில்லைன்னு ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஸ்டைலில் சொல்லிட்டு, இலக்கிய ஸ்டைலில் சொல்லிட்டு போனார். அது என்ன அர்த்தம் புரியல.
இவர் அமைச்சர் ராஜகண்ணப்பன் கூட தேதியே சொன்னாரு, பத்தொன்பதாம் தேதி சொன்னாரு.
ப இருபத்தி மூணா பத்தொன்பதாம் தேதின்னு சொல்லி ஏதோ சொன்னார். வேற ஒரு அமைச்சர் வந்து இருபத்தி மூணாம் தேதின்னு சொன்னார். இப்போ இவர் வந்து அமெரிக்காவிலேருந்து திரும்பி வந்தோம். இல்லை, இவர்களுக்கு என்ன தடை, அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், முக்கியமான பிரச்சனை, முதன்மையான பிரச்சனையை வந்து திரு துரைமுருகன் அவர்கள்.
துரைமுருகன் பிரச்சனையா தான் இருக்காரா சார்?
ஆமாம், பிரச்சனையாக தான் இருக்கார். இப்போது அமெரிக்காவுக்கு இவர் கலைஞர் சமாதியில் கும்பிட்டுட்டு அமெரிக்காவுக்கு பயணத்துக்காக போகும்போது எல்லா அமைச்சர்களும் வந்திருந்தாங்க, துரைமுருகன் வரல. அதுக்கு முத நாள் தான் இந்த ரஜினியை வந்து, அதாவது ரஜினியை வந்து ஏவாவேலுடைய அந்த அந்த நூல் வெளியீட்டு விழாவில் வந்து அப்படி பேச வைத்ததே குடும்பம் தான், முக்கிய குடும்பம் தான் பேச வைத்தது ஏவாவேலு மூலமாக அப்படின்னா.
ஆமா ஆமா.
ஏன்னா அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏவாவேலு வந்து தலைமை குடும்பத்துக்கு நெருக்கமானவர். கலைஞர் இருக்கும்போதே யார் வந்து அதிகமாக கட்சிக்கு செலவு பண்ணுறாங்களோ அவங்க குடும்பத்துக்கு நெருக்கமாக இருப்பாங்க. ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன், அதுக்கப்புறம் ஏவாவேலு, அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி. ஸோ இவங்க எல்லாருமே வந்து குடும்பத்துக்கு நெருக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் அது கலைஞருடைய ஃபார்முலா. அதாவது நான் வரவுன்னா இந்த பக்கம் போட்டுக்கோ, செலவுன்னா அப்படின்னு சொல்லி காட்டிடுவாங்க. ஆனால் அதுக்கேற்ற சலுகைகளும் முக்கியத்துவமும் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்க செலவு பண்ணுறாங்கன்றதுனால. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகன் ஒரு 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 பெரிய ஒரு பவராக இருந்தார், வெளியில் தெரியாத ஒரு பவராக இருந்தார். ஏவா வேலுவும் அப்படி தான், செந்தில் பாலாஜி இருந்தார். இப்போ அவர் நிலைமை வேறு மாதிரி மாறி போச்சு பல காரணங்கள்னால. அப்போ ஏவா வேலுவை வச்சு பேச வச்சாங்கன்னா ரஜினிக்கு வந்து அந்த தைரியம் வரும்னு நினைக்கிறீங்க? திமுகவுடைய உள்கட்சி ஓல்டு பாய் ஸ்டூடெண்ட்ஸு துரைமுருகன் வந்து அதுவும் சில டிவிலெல்லாம் கட் பண்ணிட்டாங்க அந்த வார்த்தைகளை சேனல்களில். அது எந்த அழுத்தத்தினால, அரசியல் அழுத்தத்தினால. அவர் என்ன பேசினார் ரஜினி, எழுது முழுமையாக எடுத்து பாருங்கள் அந்த வீடியோவை. ரேங்க்ல ரேங்க் வாங்கின துரைமுருகன் போன்றவர்கள்லாம் கூட ஓல்டு பாய் ஸ்டூடெண்ட்ஸு இளைஞர்களுக்கு வெளியே போகலைங்கிறாங்க.
இன்னும் வெளியே போகாம இருக்காரு.
ரேங்க் வாங்கினேன்னா என்ன சொல்கிறாரு? நீங்கள் ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லலாம், இல்லை சம்பாரிச்சிட்டீங்கன்னு சொல்லலாம், என்ன வேணால் அர்த்தமாக இருக்கலாம். அதாவது ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்கன்னா எடுத்துப்போம். அப்போ நீங்களாம் ஒரு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் விலகணும்னா அவருக்கு கடுப்பாகி எழுபத்தி நாலு வயசில் வந்து பல்லு போகிற சாக போகிற டயத்தில் ஹீரோவாக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொன்னார். அதுக்கப்புறம் கேட்டதுக்கு அப்புறம் அவர் அப்படி பேசினாருன்னு முதல்வருடைய வீட்டிலிருந்து அவருக்கு துரைமுருகனை கூப்பிட்டு கண்டிச்சாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு பதிலாக தான் அவர் வந்து இவரும் ரஜினியும் வந்து என்னுடைய நண்பர் அவர் என்ன சொன்னாலும் வருத்தம் இல்லைன்ட்டாரு. அவரும் வந்து நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர பகைச்சுவையாக, பகைச்சுவைன்னு ஒரு தமிழ் வார்த்தையே கிடையாது, அது யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. ஏன்னா மற்றதெல்லாம் இப்போ நல்லா பேசிகிட்டு இருந்தார், திடீர்னு ஒரு துண்டு சீட்டை பார்த்து படித்தார். பாவம் அவருக்கும் இந்த துண்டு சீட்டு கலாச்சாரம் தொற்றி கொண்டு விட்டது. அதனால் வந்து அது பேசினார். ரைட்டு. அப்போது என்ன இதுலேருந்து தெரியுது அப்படின்னு சொன்னால், துரைமுருகனுக்கு அந்த, ஏன்னா முன்னாலேயே வந்து துணை முதல்வர் வரும்போது அவர் வந்து அப்ஜெக்ட் பண்ணாருன்ற தகவல்கள் பரவலாக வந்தன. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு துணை முதல்வர் கொண்டு வந்துடுறோம், அவரையும் துணை முதல்வர். அதுக்கும் அவர் ஒத்துக்கல. எனக்கு கிடைத்த சில திமுக தரப்பு தகவல்களே என்ன சொல்லுதுன்னா, துரைமுருகன் வந்து ஒத்துக்கல, ஏன்னா ரெண்டு துணை முதல்வர்னு வச்சா கூட என்ன ஆக்குனீங்கன்னா கூட அவர் தான் குடும்பத்துடைய இளவல், அப்போ அவருக்கு தான் வந்து உண்மையான துணை முதல்வராகவும் நான் டம்மி துணை முதல்வராகவும் இருப்பேன், என்னை எவனும் மதிக்க மாட்டான். நேற்று வந்த பையனும் வந்து துணை முதல்வர், நானும் துணை முதல்வர்னா என்னுடைய கலைஞர் காலத்திலிருந்து அரசியல் என்னுடைய பயணம். எம்ஜிஆர் வந்து என்னை படிக்க வச்சா கூட நான் வந்து அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் கட்சி மாறாமல் விசுவாசமாக இருக்கேன். உண்மை, எம்ஜிஆர் தான் அவரை படிக்க வச்சார், இருந்தாலும் அவர் அதிமுகவுக்கு போகாமல் திமுகவில் இருக்கார். ஸோ இதெல்லாம் சொல்லி பேசும்போது இல்லைன்னா நான் கட்சியிலேருந்து விலகிடுறேன்,
விலக சொல்றீங்களான்னு கோவமா கேட்டதாகவும்.
அதான் அதான் விலகிடுறேன், அதான் வேணா போயிடுவா அப்படின்ற மாதிரி கோபமாக இருக்காரு. அப்போது இந்த ரெண்டு பேர் துணை முதல்வரும் அந்த காம அந்த காம்ப்ரமைஸும் ஒர்க் அவுட் ஆகலை. அவர் என்ன சொல்றாரு, நான் தான் துணை முதல்வர் வச்சீங்கன்னா, இல்லை துணை முதல்வரே வைக்காம இருந்தீங்கன்னா ஓகே, இடைக்கால முதல்வராகணும்னு சீமான் கூட பேசியிருந்தார். அமெரிக்கா போகும்போது துரைமுருகன் அண்ணனை வந்து இவ்வளவு அனுபவம் உள்ளவர், அவரை இடைக்கால முதல்வர். அது இப்போ கேட்கல, நான் இதுக்கு முன்னால் வேறு சில சேனல்களில் பேசியிருக்கேன். பார்த்தீங்கன்னா அவர் சிங்கப்பூர் போனார், பதினஞ்சு நாள் பத்து நாள் என்னமோ போனார், இந்த முதலீடுகள் விஷயமான்னு சொல்லி போனார். அது இந்த தடவை முதலீடு எவ்வளோ எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இந்த தடவை அவர் அமெரிக்காவுக்கு போன போது அவர் இந்த நியூயார்க்கு டைம் ஸ்கொயரில் வந்து முதல்வர் stalin அவர்களுடைய படம் பெருசாக போட்டு ஏதோ வரவேற்றதாக வந்தது. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா அது வந்து ஃபேக்காக வந்து டிஎம்கே ஐடி விங்கோ இல்லை அந்த மாதிரி திமுக சார்பானவர்களோ போட்டிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஒரு விளம்பரத்தை வந்து வேறு அதை எடுத்துகிட்டு கட் அண்ட் பேஸ்ட் போட்டு அந்த இடத்துல போட்டிருக்காங்கன்னு தெரியுது. இது அடிக்கடி திமுகவில் வந்து இந்த மாதிரி விளம்பரங்களுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு சீப்பாக மா ஒரு காலத்தில் பத்திரிகையில் இருக்க மாதிரி இல்லை, இப்போ வலைதளத்தில் அவன் அவன் கில்லாடியாக இருக்கான். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அது ஃபேக்ட் செக் போட்டு கண்டுபிடிச்சி கொண்டு வந்துடுறாங்க. இந்த உலக கோப்பையில் ஒரு ஆள் வந்து இந்தியா பாகிஸ்தான் இதில் வந்து மாற்றுத்திறனாளின்னு சொல்லி கோப்பையோடு வந்து பண்ணும்போது இத்தனை உளவுத்துறை காவல்துறை அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் தாண்டி முதல்வரும் உதயநிதியும் அவர்களை வந்து பாராட்டி பார்த்தா கடைசியில் அப்படி ஒரு கோப்பையே நடக்கலை. இது வந்து ஒரு ஒரு சாதாரண மாவட்ட நிர்வாகிட்ட இந்த தவறு நடந்தால் பரவாயில்ல, ஒரு மாநிலத்தின் முதல்வர் என்றால் அவரை சுற்றி உள்ளவர்கள் அப்போ சரியான முறை எதையுமே விசாரிக்கிறது இல்லை, அந்த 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 புரோட்டோகால் எதுவுமே அங்கே சரியில்லை, எத்தனை சிஸ்டம் இருக்கணும் அதெல்லாம் சரியில்லைங்கிற மாதிரி இருக்குது. அப்போ போன தடவை முதலீட்டுக்கு போனபோது வரிசையாக அந்த பக்கம் இங்கேருந்து போன அதிகாரிகள்லாம் பத்து பேர் உட்காந்துருக்காங்க, எதிரில் ஒரு பதினாறு சேர் போட்டிருக்காங்க, பதினஞ்சு சேர், ஒரே ஒரு ஆள் தான் முதலீட்டாளர் உட்காந்துருக்காரு. அவரும் ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூரில் ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறவர், விரிவாக்கத்துக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. இங்கேருந்து போனது இதுக்காக தானான்னு பத்திரிகைகளை கிண்டல் பண்ணி சில யூடியூப்பில் மற்றதெல்லாம் வந்தது. இப்போ என்ன அமெரிக்காவில் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இப்போ டைம் ஸ்கொயரில் போட்டு இது ஒரு காமெடி ஆகி போச்சு. இந்த காமெடியெல்லாம் வந்து அவர்களுடைய இமேஜை தேவையில்லாமல் stalin அவர்களுடைய இமேஜை வந்து குறைக்குதுங்கிறது தான் திமுகவுடைய இமேஜை குறைக்குதுன்னு. அப்போ திமுக இப்போ வந்து துரைமுருகன் பிரச்சனைக்கு வந்தீங்கன்னா அந்த கலைஞருடைய அந்த இது அந்த சமாதிக்கு அவர் போகலை.
வருத்தத்தில் இருக்காரு. அது எப்போ போகலன்னு பாருங்க, இந்த நகைச்சுவை பகைச்சுவை அந்த அதுக்கு மறுநாள் தான் அது நடந்தது, அவர் கிளம்புனாரு போல. அப்போ துரைமுருகன் வருத்தத்தில் இருக்கிறார்,
இன்னும் அவர் சமாதானம் ஆகலையா சார்?
சமாதானம் ஆகலை. அப்போ இந்த துணை முதல்வராக வர்றது இவங்க மற்ற அமைச்சர்கள்லாம் ஒத்துக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் கம்பேரிட்டிவ்லி ஜூனியர். யாரெல்லாம் ராஜகண்ணப்பனோ இல்லை மற்றவங்களோ யாரோ இவங்கெல்லாம் அதிமுகலேருந்து வந்தவங்க, இதெல்லாம் வந்து இப்போ இவ இவங்களையும் துரைமுருகனையும் நீங்கள் கம்பேரே பண்ண முடியாது. துரைமுருகன் வந்து ஆதியிலேருந்து எப்போ திமுகவில் சேர்ந்தாரோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் திமுகவில் இருக்கார். ராஜகண்ணப்பனோ வேற யாருமோ ஒன்று அதிமுகலேருந்து வந்தவர்கள் இல்லை, அது அதாவது ஜூனியர் அனுபவத்தில் வந்து கட்சி அனுபவத்தில் வந்து துரைமுருகன் அளவுக்கு இப்போ மூர்த்தியோ மற்றவர்களோ வந்து சீனியர் இல்லை. இதை மாதிரி இருக்கும்பொழுது துரைமுருகனுடைய வருத்தம் வந்து நியாயமானது. இடைக்கால முதல் எதுக்கு சொல்லணும்னா, போன தடவை போகும்போதே அவர் இடைக்கால முதல்வர் வேணும்னு சொல்லி கேட்டார். ஒரு பத்து நாள் எல்லாருக்கும் ஒரு ஆசை, நம்ம காலத்துக்கு பிறகு இல்லை இதுக்கு அப்புறம் ஓய்வு பெற்ற பிறகு வந்து முன்னாள் முதல்வர், இப்போ ஓபிஎஸ் கூட ஒரு நடுவில் இடை ரெண்டு தடவை இடைக்கால முதல்வராக இருந்தார்.
ஆமா.
இப்போ கூட முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ்ன்னு போடுவாங்க.
ஆமா, ஆமா.
அது எவ்வளோ நாள் இருந்தாருங்கிறது முக்கியம் இல்லை. இப்போ ஜானகி ராமச்சந்திரன் பற்றி பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம், முன்னாள் முதல்வர்னு சொல்கிறோம். பதிமூணு நாள் தான் இருந்தாங்க. இருந்தால் கூட அது ஒரு எல்லாருக்கும் ஒரு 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 ஆசை.
ஒரு கௌரவ பதவி.
அந்த ஆசை ரைட்டாக தப்பாக நம்ம சொல்கிறத விட ஓரளவுக்கு நியாயமானது கூட. அந்த வகையில் அவருக்கு வந்து அது ஒரு ஒரு இடைக்கால முதல்வர்னாவது அனௌன்ஸ் பண்ணணும்னா அதுவும் பண்ணலை. அதை யார் குடும்பம் தான் தடுத்துச்சுன்னு சொல்கிறாங்க, குடும்பத்தில் இருக்கிறது தான் அது விரும்பலைன்னு. இப்போ இடைக்கால முதல்வராகவும் அவரை அறிவிக்காமல் நேரடியாக அவரை துணை முதல்வர், அதாவது துரைமுருகன் ஒரு கால் கட்சியை விட்டு நான் ராஜினாமா பண்ணுறேன், நான் இனிமேல் இதுக்கப்புறம் வேற கட்சிக்கு போக மாட்டார். அவர் எண்பத்தி நாலு வயசாயிடுச்சு, போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அரசியலிலிருந்து ஓய்வு பெறுறேன்னு சொல்லலாம்.
ஆனா கட்சிக்குள்ள வைகோ போலோ அல்லது மற்ற தலைவர்கள் போலோ ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரா இருக்கிறாரா சார் அவரு?
செல்வாக்கு மிக்க தலைவர், பட் அவரால் தான் வாக்கு வங்கின்னு சொல்ல முடியாது. ரெண்டு காரணம் உங்க வாக்கு வங்கிக்கு, திமுகவின் வாக்கு வங்கிக்கு காரணம் வந்து ஒன்று, ஆக சிறந்த கட்டமைப்பு, இந்தியாவிலேயே மிகச்சிறந்த கட்டமைப்பு. இப்போ கூட பிஆர்எஸ் இந்த சந்திரசேகராவுடைய கட்சி அவரே சொல்லியிருக்காரு, எங்கள் தோல்விக்கு அப்புறம் வந்து கட்சியை மறுபடியும் தோல்வியிலிருந்து மீட்டு எடுப்பது எப்படின்னு கலைஞர் அந்த காலத்தில் பண்ண மாதிரி நாங்கள் திமுக கிட்ட தான் கற்றுக்க போகிறோம்னு சொல்லி அப்போ வந்திருக்கேன்.
ஆமா. ஆமா, வந்திருக்கிறாங்க, வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதனால் ஆகச்சிறந்த கட்டமைப்பு என்பது திமுகவுடைய முதல் பலம். இரண்டாவது பலம், வாக்கை வந்து பணம் கொடுத்து திருமங்கலம் ஃபார்முலாவில் வந்து பணம் கொடுத்து வாங்குவது என்பது. இந்த பணம் கொடுத்து வாங்குவது யார் செஞ்சிருக்காங்க? அந்த பணம் கொடுக்கும்போதெல்லாம் யார் கொடுத்துருக்காங்க? நான் சொன்ன மாதிரி ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, இதுக்குன்னு சில கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணி பணம் செலவு பண்ணுறதுக்குன்னு செந்தில் பாலாஜி, இப்படி தான். துரைமுருகன் எந்த காலத்துலையும் பணத்தை எடுத்து வெளியில் அவரு பையன் நிற்கிறதுக்கு வேணால், அவர் ஜெயிக்கிறதுக்கு வேணால் செலவு பண்ணுவாரே தவிர மற்ற கட்சியுடைய மற்ற வேட்பாளர்களுக்காகவோ கட்சிக்காகவோ பெருசாக செலவு பண்ண மாட்டார். இப்போ அந்த வகையில் துரைமுருகன் கட்சி அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றாலோ கட்சியிலிருந்து ஒதுங்கி நின்றாலோ பெரிய அப்படியே திமுகவில் வந்து வாக்கு வங்கி குறைஞ்சிரும் அப்படின்னு பண்ண முடியாது. ஆனால் ஒரு பிம்பம் வந்து ஒரு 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 அடையாளம் வந்து திமுக வந்து இன்னும் பலவீனப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே கே என் நேருவும் தகராறுல தான் இருக்காரு.
இப்ப இவருக்காக யாராச்சும் பேசுவாங்களா சார்? துரைமுருகனுக்காக கொடுங்க அவருக்கு அப்படின்னு பேசுவாங்களா?
அப்படி யாரும் போய் தலைவர்கிட்ட பேச மாட்டாங்க, பேரை கெடுத்துக்க விரும்ப மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க.
கட்சிக்குள்ள யாரும் பேச மாட்டாங்க.
ரெண்டாவது உள்ளுக்குள்ள துரைமுருகன் துணை துணை முதல்வரானா இப்போ நம்ம என்ன நமக்கு வரலையேன்னு அது இயல்பாக வரக்கூடிய ஒரு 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 போட்டி பொறாமை தான். கே என் நேரு அவர்கள் அப்போ முன்னால் வந்து அவர் சபரீசன் வந்து அதாவது இந்த ஜி ஸ்கொயர் பிரச்சனைகள் வருவதற்கு முன்னால் அப்போ வந்து கே நேரு வந்து ஒரு தடவை ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போய் பார்த்தாரு முதல்வரை. அப்போ வந்து முதல்வர்கிட்ட வந்து முதல்வர் வந்து மாப்பிள்ளையை பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னபோது அவர் யாருங்க, அவர் எதுக்கு நாங்கள் பார்க்கணும், அவர் என்ன கட்சியில் இருக்காரா இல்லை ஆட்சியில் இருக்காரா, அவர் எதுக்கு நான் பார்க்கணும், இல்லை இல்லை நீங்கள் அவரை பார்த்துட்டு போயிடுங்க, என்ன காரணத்துக்காக பார்க்க சொல்லியிருப்பாருங்கிறது நம்ம நேயர்களுடைய யூகத்துக்கே விட்டுருவோம், அது ரைட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவர் தான் பின்னால் இருந்து ஃபைனான்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறவர் மாப்பிள்ளை சபரீசன். அப்போது சொல்லும்போது இல்லைங்க பார்க்க முடியாதுன்னா, இல்லை பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கதவு வரைக்கும் போயிட்டு கே நேரு வந்து இது திமுகவிலேயே வந்து சொல்லப்படும் செய்தி, அப்போ நான் வேறு சேனலெல்லாம் பேசியிருக்கேன். கே நேரு திரும்பி பார்த்து stalin அவர்களை பார்த்து, தலைவரை எனக்கு பின்னால் நாற்பது எம்எல்ஏ இருக்காங்க ஞாபகம் வச்சுங்கன்ட்டு போனார். நீங்கள் இந்த செய்தி வந்து உண்மையா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே யாராவது ஒருத்தர் தான் இதை உண்மையா இல்லையான்னு சொல்ல முடியுமே தவிர வேறு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை பாருங்கள், கே என் நேரு அப்புறம் இந்த திருச்சி சிவா பிரச்சனை, கே என் நேரு வந்து திமுகவுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு குடைச்சல் தலைவலியாகவே இருந்து கொண்டு வருகிறார். அதனால தான் வந்து அவரை கொண்டு வந்து ஒருங்கிணைப்பு கட்டி கமிட்டியில் போடுறாங்க. ஏன்னா கே என் நேரு வந்து ரொம்ப ஒரு ஒரு அதாவது அந்த ரிபல் மனப்பான்மையில் இருக்கார், அந்த அந்த கோபத்தில் இருக்கிறார் தலைமை குடும்பத்தின் மேல். அப்போ ஏற்கனவே துரைமுருகனும் அப்படிதான் இருக்காரு. கே என் நேரு ஒரு மூத்த தலைவர் எப்படி இருக்காருன்னா, இப்போ வந்து இப்போவே என்ன பேச்சு அடிபடுது, அமெரிக்கா போயிட்டு வந்தவொடனே மூன்று அல்லது ஐந்து சீனியர் தலைவர்களை வந்து கட்சி பணிக்கு போட்டு இளைஞர்களை வந்து, இளைஞர்கள்னா உதயநிதி யார் ப்ரிஃபரன்ஸோ அவங்கள தான்,
இல்ல, அவர் உதயநிதி சொல்லும்போது வழிகாட்டி வழி கொடுத்து வழி விட்டு நில்லுங்கள் அப்படிங்கிறாரு.
அதான் சொல்கிறேன், வெளியே போங்கன்னு அர்த்தம், அதானே
ம்.
கிளம்புங்க காற்று வரட்டும்னு அர்த்தம், அதானே, அதான் சொல்கிறார் அவர். அதான் அவர் வந்து இப்போ வந்து stalin வந்து பவர்ஃபுல்லாக இருக்காரா உதயநிதி பவர்ஃபுல்லாக இருக்காரானா குடும்பத்துக்குள்ளேயோ ஆட்சியிலையோ உண்மை என்னன்னா உதயநிதி தான் பவர்ஃபுல்லாக இருக்கார். ஏன்னா உதயநிதிக்கு சப்போர்ட்டாக அவங்க வீட்டில் அவங்க அம்மா நியாயமாக வந்து மகன் வந்து முதல்வராகணும் துணை முதல்வராகணும்னு மகன் வந்து சபையில் முன்னால் நிற்கணுன்றது எந்த தாயும் வந்து கணவனை விட ஒரு கட்டம் தாண்டினால் கணவனை தாண்டி மகன் பேரில் வந்து ஒரு அந்த ஒரு பாசமும் பெருமையும் இருப்பது தவறில்லை, எந்த தாய்க்குமே உள்ளது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உதயநிதி சொல்கிறது தான் நடக்க போகுது. அப்போ சீனியர்கள் ஒ ஒதுங்கி ஒன்று அவங்களா ஒதுங்கணும், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் ஒதுக்கப்படுவார்கள். அப்படி வரும்போது திமுக இன்னும் பலவீனப்படுத்தப்படும், பலவீனமாகும். இதில் வந்து பாஜக ஒரு அருமையான விளையாட்டை விளையாடுகிறது, அதை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். பாஜக என்ன விளையாட்டு விளையாடுச்சு, இந்த நாணய விழாவில் வந்து சும்மா இல்லாமல் ராஜ்நாத் சிங் வந்து கருணாநிதி சமாதிக்கு போய் பார்த்துட்டு வரேன்னாரு. அப்படி போகணும்னு கட்டாயம் இல்லை, யாரும் அவர் வந்து கட்டாயப்படுத்தியிருக்க போகிறதில்லை. ஆனாலும் அவராக தான் வந்து கேட்டாருன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் எழுந்து நின்று கை தட்டுங்கன்னு சொல்லும்போது திமுக கூட்டணி கட்சிக்காரர்களை விட அவர் அதிகமாக திமுகவை பாராட்டி விட்டார்.
ஆமா, ஆமா.
ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய ஒரு சாணக்கியம், அமித்ஷாவுடைய சாணக்கியம் எனக்கு தெரிகிறது என்னுடைய கணிப்பு என்னன்னா, இப்போ வந்து திமுக வந்து ஒரு தீண்டப்படாத கட்சி மாதிரி வந்து அதை ஒதுக்கிட்டாங்க பாருங்க.
மற்ற திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களே அஜிஜோ ராஜ்நாத் சிங்கே வந்து இவ்வளோ தூரம் நாணய விழா நடத்தி இதெல்லாம் பண்ணிட்டாங்க, நம்மளை தேநீர் விருந்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு வந்துட்டாங்க. திமுகவின் மேல் இருந்த நம்பிக்கை, இந்த கிரெடிபிலிட்டி வந்து குறைந்து விட்டது. திமுக இப்பொழுது பலவீனமாக இருக்கிறது. இது பாஜக வந்து ரொம்ப சாதுரியமாக திமுகவின் மேல் இருக்கக்கூடிய, ஆனால் எந்த காலத்திலையும் திமுக பாஜக கூட்டணி ஒரு காலத்தில் தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி நாலில் வந்தது உண்மைதான். அப்போது மதவாத கட்சி இல்லை பாஜகன்னு பேசினவர் கலைஞர். அது அரசியல்வாதிகளோட பேச்சு அப்பப்போ மாறும். ஒரு காலத்தில் வந்து நெருக்கடி நிலைமைக்கு இருக்கும்போது பேசிட்டு அதுக்கப்புறம் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு பேசலையா?
ஆமா, ஆமா.
அதுக்கு முன்னால் தான் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் ம மதுரையில் கல்லடிப்பட்டு அவங்களுக்கு ரத்தம் வந்தபோது அம்மையாருக்கு மாதவிலக்காக இருந்திருக்கும்னு கலைஞர் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்குள்ளேயே வந்து நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு அரசியல் வைகோ பேசாததா கலைஞரை பற்றியோ stalin ஐ பற்றியோ ஒருமையிலும் அவர் வந்து இந்த டூ ஜி விஷயத்துலலாம் பேசினது. இப்போ எங்கே இருக்கார் கமலஹாசன்? வந்து அந்த ரிமோட் கண்ட்ரோலை உடைச்சி திமுகவுடைய ஊழலை ஒழிப்பதற்காக தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னாரு. இப்போ எங்கே நிற்கிறார் அவர்? ராஜ்யசபா சீட்டுக்காக. ஸோ அரசியலில் இது வந்து ரொம்ப சாதாரணம். அந்த வகையில் பாஜக மிக சாதுரியமாக அப்படி வந்து திமுகவை அணைச்சிக்கிற மாதிரி அணைச்சி பாக்கி பேர் சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணி அவளை விலக வைத்து விட்டது. விஜயை நோக்கி இல்லை அதிமுகவை நோக்கி விலக வைத்து விட்டது. இது ஒரு ரொம்ப என்ன சொல்றது, ஒரு இன்ட்ரெஸ்டிங் கிளைமேக்ஸை நோக்கி தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிறது. இதில் விஜய் கூட்டணி சேருவாரா மாட்டாரா என்பது திமுக இப்போ கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. அது இன்னும் எவ்வளவு இந்த சீனியர்கள் ஜூனியர்கள் விஷயத்தில் பலவீனமாகும் அப்படிங்கிறத பொறுத்து. என்னுடைய ஒரு கரு கருத்து வந்து திமுக வந்து இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த துணை முதல்வர்லாம் யாரையும் கொண்டு வராமல் இப்படியே அதை வந்து கட்சியை வந்து stalin தலைமையிலேயே நடத்தி கொண்டு விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து நீங்கள் வந்து stalin ஓய்வு எடுத்துக்கொள்கிறார் உடல்நலம் காரணமாக, இவர் தான் முதல்வர் கேண்டிடேட்னு கூட உதயநிதி நீங்கள் அறிவிச்சிங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு திமுகவின் பலவீனத்தை கட்டுப்படுத்தும். இந்த சீனியர்களை அங்கங்கே போகாமல் அல்ல அது அவர்கள் மூலம் பலவீனப்படுவது குறையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என் கருத்தை கேட்டுக்கிட்டா திமுகவில் வந்து முடிவெடுக்க போகிறாங்க. நான் சொல்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதுதான் இன்றைய நிலை. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இதில் இருக்குது. ஏன்னா திமுகவும் பலவீனப்பட்டிருக்கு, அதிமுகவும் பலவீனப்பட்டிருக்கு. பாஜக அண்ணாமலை வந்து தான் அங்கே சுற்றி நிறைய உள்குத்து இருக்குது. அவர் வேறு நடுவில் மூணு மாதம் லண்டன் போயிருக்காரு. ஸோ ஓரளவுக்கு ப பதினொன்றரை பர்சன்ட் வாங்கினதுக்கு அப்புறமும் பாஜக வந்து எந்த நிலைமையில இருக்குது, எவ்வளோ இதுக்கு மேலே மேலே போகுமா கீழே வருமானு தெரியாமல் இருக்குது. விஜய் வந்து ஒரு ஏதோ ஒரு இந்த ச எந்த படி நட்சத்திரத்தை பார்த்தா அந்த நட்சத்திரம் எப்போ வரும்னு பார்க்குற மாதிரி ஒரு ஒரு தெரியாத ஒரு நிலைமையில இருக்குது. சீமான் இதுவரை வந்து கூட்டணி இல்லைன்னு உறுதியாக சொல்கிறவர் இப்போ லைட்டாக வந்து கூட்டணின்னா பரவாயில்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்படி எல்லாருமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திடமற்ற ஒரு நிலையில் இப்படியா அப்படியாங்கிறது ஒரு குழப்பத்தில் தமிழ்நாடு அரசியல் முழுக்க குழப்பத்தில் இருக்கிறது, எல்லா கட்சிகளும் சேர்த்து. இந்த குழப்பத்துக்கெல்லாம் வந்து காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
நிச்சயமா.